சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, புதுச்சேரி சத்திய மார்க்க ஆலயத்தில் வாரந்தோறும் ஒவ்வொரு வாரத்தின் முதலாம் நாளிலும் சத்திய மார்க்க ஆராதனை முறைமை நிறைவேற்றப்படுகிறது. சத்திய மார்க்க ஆராதனை முறைமையில் நிறைவேற்றப்படுகிற மூன்று சத்தியங்கள் மிக முக்கியமானது. ஒன்று, சுத்திகரிப்பின் செய்தி. இரண்டு, ஆராய்ச்சியின் செய்தி. மூன்று, சத்திய தேவ செய்தி. இந்த மூன்று செய்திகளையும் யூடியூப் வழியாக உங்களுக்கு வழங்க ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறோம். இன்றைக்கும் நீங்கள் கேட்கிற இந்த சத்திய செய்தியினை கவனமாக கேளுங்கள். கருத்தாக சத்தியத்தின் ஆழங்களை கண்டுபிடியுங்கள். கேட்கிற சத்தியத்தின் அடிப்படையிலே உணர்ந்து அதை உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப பொது ஊழிய வாழ்க்கையிலே கைகொண்டு வாழ்வதற்கு சத்திய தேவனுக்குள் வார்த்தைக்குள் பிரயாசப்படுங்கள். சத்திய தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த சத்திய செய்தியை கேட்பதோடு மாத்திரமல்ல, ஒவ்வொரு செய்திக்கும் உங்களுடைய லைக் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதுபோல உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. மேலும் இந்த சேனல் உங்களுடைய பயனுக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறபடியால் சத்திய மார்க்க ஆலயம் புதுச்சேரி என்கிற இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சத்திய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.
சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, உலக மனிதர்கள் தங்களுடைய மதத்தில் ஒவ்வொரு வருடமும் பலவிதமான பண்டிகைகளை கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். உலகமெங்கும் காணப்படுகிற கிறிஸ்தவ மக்களும் விதிவிலக்கல்ல. அவர்களும் தங்களுடைய காலங்களில், வருடங்களில் ஒரு சில பண்டிகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். கிறிஸ்தவ மக்கள் ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் மாதம் 25ஆம் நாளை இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நாளாக, கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடி வருகின்றனர். இயேசு கிறிஸ்து சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தார். இதனை உலக கிறிஸ்தவ மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர், நம்புகின்றனர். ஆகவே கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தும் வாழ்ந்து வருகின்றனர். பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் போது குறிப்பிட்ட கிறிஸ்தவ மக்கள் வேதத்துக்கு முக்கியம் கொடுத்து வேதத்திலே கிறிஸ்துமஸ் பண்டிகை எழுதப்படவில்லை என்றும் அதை கொண்டாடச் சொல்லி கட்டளை பிறப்பிக்கப்படவில்லை என்றும் நாம் ஏன் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்றும் கேள்விகளை எழுப்பினார்கள். கேள்விகளை எழுப்பினவர்களிடத்தில் கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த பெரும்பாலான மக்கள், இயேசு கிறிஸ்து பிறந்தது உண்மைதானே, டிசம்பர் 25ஆம் நாளை கிறிஸ்துவின் பிறப்பின் நாளாக கொண்டாடுவதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை என்றெல்லாம் கேள்விகளை எழுப்புகின்றன. கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடுவது சரியா? கிறிஸ்துவின் பிறப்பை டிசம்பர் 25ஆம் நாள் என்று சொல்வது சரியா? அல்லது அதை கொண்டாடாமல் நாங்கள் சிறப்புக்குரியவர்கள் என்று, ஆராய்ச்சியாளர்கள் என்று, வேதத்தின்படி இருக்கிறோம் என்று சொல்வதெல்லாம் சரியா என்பது நமக்கு இப்போது வாதமில்லை. கிறிஸ்துமஸ் பண்டிகையை உலக மக்கள், புரட்சியாளர்கள், சீர்திருத்தவாதிகள் கூட என்ன சொல்லுகிறார்கள் என்று ஆய்வு செய்து பார்க்கும்போது 3ஆம் நூற்றாண்டிலே பாபிலோனிய பண்டிகையாக இருந்த ஒரு பண்டிகை கிறிஸ்தவ மதத்திற்குள் கிறிஸ்துவின் பிறப்பின் நாளுக்கு அடையாளமாக்கி பின்னதாக ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாட உறுதிப்படுத்தப்பட்டதாக சொல்லுகிறார்கள். கிறிஸ்துமஸ் டிசம்பர் 25 உலகம் எங்கிலும் ஒரே போல கொண்டாடப்படுவதில்லை. வெவ்வேறு நாடுகளிலே வெவ்வேறு நாட்களிலே கிறிஸ்துவின் பிறப்பை கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடி வருகின்றனர். இப்போது இவற்றுக்குள்ளாக நாம் ஆய்வுக்குள் நுழைவதில்லை. உலகமெங்கிலும் இருக்கிற கிறிஸ்தவ மக்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவது சரியா தவறா என்பது இப்போது நமக்கு பெரிய விஷயம் அல்ல. கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கு முக்கியம். கிறிஸ்து ஏன் பிறந்தார்? கிறிஸ்து ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார்? கிறிஸ்துவே இதை குறித்து தம்முடைய வாய்மொழியாக தம்முடைய வசனத்திலே என்ன சொல்லி இருக்கிறார்? இதனை நாம் வேதத்திலிருந்து வாசித்து அந்த வேத வசனத்திலே நாம் அறிய வேண்டிய சத்தியம் இன்னதென்று பரிசுத்த ஆவியானவர் மூலம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். யோவான் 18ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை நான் தேவ மகிமைக்காக வாசிக்கிறேன். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அதாவது இயேசுவை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசுவினிடத்தில் ஒரு கேள்வியை எழுப்புகிறான். அவனுடைய கேள்விக்கு இயேசு பிரதியுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான். இயேசு தன்னை ராஜா என்று ஒப்புக்கொள்கிறார். ராஜா என்ற சத்தியத்திற்குள் அவர் சொல்ல வருகிற ஆழமான ரகசியம் என்ன என்பதை நாம் இப்போது ஆய்வு செய்யவில்லை. தொடர்ந்து வசனத்தை நான் வாசிக்கிறதை கவனியுங்கள். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன். இயேசு பிலாத்துவிடம் சொன்ன காரியம். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக பிறந்திருந்த பொழுது பிலாத்துவுக்கு முன்பாக அவர் கொடுத்த வாய்மொழி வார்த்தைகளில் தாம் ஏன் பிறந்தேன் என்பதை வெளிப்படுத்துகிறார். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க பிறந்தேன் என்று சொல்கிறார். யோவான் 14:6 நானே சத்தியம் என்று சொல்லுகிறார். அப்படியானால் தன்னை குறித்து தான் அங்கே சொல்லுகிறாரா? இல்லை. யோவான் 3ஆம் அதிகாரம் 32, 33 இந்த இரண்டு வசனங்களை நாம் பொறுமையாக எடுத்து தியான உணர்வோடு படித்தோமானால் பிதாவாகிய தேவனை சத்தியம் உள்ளவர் என்று சாட்சி கொடுத்திருக்கிறார். யூத ஜனங்கள் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவாகிய தேவனை சத்தியம் உள்ளவர் என்று சாட்சி கொடுக்க இயேசு பிறந்தார். நான் பிறந்த நோக்கங்களிலே பல இருந்தாலும் அவைகளில் பிரதான நோக்கமாக இருந்த பிதாவாகிய தேவன் சத்தியம் என்கிற சாட்சியை கொடுக்க நான் பிறந்தேன் என்று சொல்லுகிறார். யூத ஜனங்கள் இதனை அறியவில்லை. இன்றைக்கும் கிறிஸ்துவை பின்பற்றுகிற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இந்த சத்தியத்தை அறிந்திருக்கிறீர்களா?
அப்படி அறியவில்லை என்றால் யோவான் 18:37 மையமாக வைத்து யோவான் 3ஆம் அதிகாரம் 32, 33 ஆகிய வசனங்களை அறிந்து கொள்ள நாம் அதிகமாக தியானம் செய்ய வேண்டும். கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுகிற நீங்கள் இயேசு பிதாவாகிய தேவன் என்கிற சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க பிறந்தார் என்கிற சத்தியத்தை உணர்கிறீர்களா? இதை உணராமல் நீங்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவது எவ்விதத்திலும் நியாயம் இல்லை. நாம் வாசித்த வேத வசனத்தில் இயேசுவின் வாய்மொழியில் தொடர்ச்சியாக அவர் சொல்லுகிறதை நாம் கவனிக்க வேண்டும். இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். அதாவது பிதாவாகிய தேவன் சத்தியமுள்ளவர் என்று சாட்சி கொடுக்கவே இந்த உலகத்தில் வந்தேன். நல்லா கவனிக்கணும். ஒரு நபர் ஒரு இடத்திற்கு சென்றிருக்கும் போது அவர் தான் எங்கே இருந்து வந்த இடத்திற்கு வந்ததாக தெளிவாக சொல்லுவார். ஒரு ஊரிலிருந்து புறப்பட்டு மற்றொரு ஊருக்கு வந்ததாக சொல்லுவார். அல்லது ஒரு தேசத்திலிருந்து மற்றொரு தேசத்துக்கு வந்ததாக சொல்லுவார். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ இந்த உலகத்தில் வந்தேன் என்று சொல்லுகிறார். அப்படியானால் அவர் எந்த உலகத்திலிருந்து பூமி உலகத்துக்கு வந்தார்? இயேசு கிறிஸ்து யார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோமா? எனக்காக, உங்களுக்காக, நமக்காக இந்த பூமியிலே பிறந்த வந்த இயேசு கிறிஸ்து எதற்காக பிறந்தார் என்பதை அறிவது மட்டுமல்லாமல் அவர் எங்கே இருந்து வந்தார் என்பதையும் அறிந்திருக்க வேண்டும். அவர் இஸ்ரவேலை குறித்து பேசவில்லை, எருசலேமை குறித்து பேசவில்லை, யூதேயாவை குறித்து பேசவில்லை, எப்பிராயீமை குறித்து பேசவில்லை, பெத்லகேமை குறித்து பேசவில்லை. இந்த உலகம் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்திலே பெத்லகேமிலே அவர் பிறந்தாலும் அவர் காணப்பட்டாலும் வந்திருந்தாலும் இந்த உலகம் என்று சொல்லும் போது அவர் வேறு ஒரு உலகத்திலிருந்து வந்திருக்கிறார். அது என்ன உலகம்? பரம உலகம். நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். அவர் தமக்கு சித்தமான யாவற்றையும் செய்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லவில்லையா? பிதாவாகிய தேவன் பரமண்டலங்களிலே பரலோகத்திலே காணப்படுகிறார். அவரோடு கூட அவருடைய குமாரனாக, தேவ குமாரனாக இருந்த இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் சத்தியம் என்று இந்த உலகத்திலே யூதர்கள் மத்தியிலே சாட்சி சொல்ல வந்தார் என்பதை அவரே வெளிப்படுத்துகிறார். கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுகிற நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஒரு மத தலைவராக அறிந்திருக்கிறீர்களா? யூத மக்களில் ஒருவராக அறிந்திருக்கிறீர்களா? அல்லது பிதாவாகிய தேவனுடைய குமாரனாக இருந்து பூமியிலே நமக்காக மனுஷ குமாரனாக வந்தார், இந்த உலகத்திலே வந்தார் என்பதை அறிந்திருக்கிறோமா? அதிக ஆழமான சத்தியம், நாம் தியானிக்க வேண்டிய சத்தியம். இப்படி சொன்ன இயேசு கிறிஸ்து தொடர்ச்சியாக அந்த வேத வசனத்தில் என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை வாசிக்கிறேன், கவனியுங்கள். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார். யூத ஜனங்கள் சத்தியவானாக வாழ்ந்திருப்பார்களானால் இயேசு சத்தியத்தை குறித்து சொன்ன சத்தியத்தை அவர்கள் தங்களுடைய காதுகளிலே கேட்டு ஏற்றுக்கொண்டு பிதாவாகிய தேவனால் பூமிக்கு வந்த பிறந்த இயேசுவின் சத்தியத்தையும் ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அவரை இரட்சகராக அறிந்திருப்பார்கள். யூத ஜனங்கள் இயேசுவை அறியவில்லை. யூத ஜனங்கள் இயேசு சொன்னதை அறியவில்லை. யூத ஜனங்கள் இயேசு பிறந்ததை, இயேசு வந்ததை, இயேசு சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே போல்தான் இன்றைக்கும் உலகம் எங்கிலும் இருக்கிற மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்களே ஒழிய இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தியத்தை ஏற்றுக்கொண்டது போல் தெரியவில்லை. இயேசு கிறிஸ்து தம்முடைய வாய்மொழியிலே தான் பிறந்த நோக்கத்தையும் தான் வந்த நோக்கத்தையும் தான் பிறந்து வந்து சொன்ன சத்தியத்தையும் விசுவாசியாத யூதர்கள் தங்களுடைய முறைமையின்படி, சொந்த பாரம்பரியத்தின்படி, முன்னோர் வழக்கத்தின்படி வாழ்ந்து வந்தது போல இன்றைக்கும் கிறிஸ்தவ மதத்திலே வாழ்கிற கிறிஸ்தவ மக்கள் பெரும்பாலும் உலக மதங்களிலே காணப்படுகிற பண்டிகையைப் போல கிறிஸ்துவின் பிறப்பையும் ஒரு பண்டிகையாக ஏற்று வழக்கமாக பாரம்பரியமாக புற ஜாதிகளுடைய அந்த பண்டிகையை கிறிஸ்துவின் பிறப்பாக கொண்டாடி கிறிஸ்து பிறந்த வந்த அவர் சொன்ன சத்தியத்தினுடைய நோக்கத்தை அறியாமல் கிறிஸ்துவுக்கு, கிறிஸ்துவின் சத்தியத்துக்கு, பிதாவாகிய தேவனுடைய சத்தியத்திற்கு விரோதமான ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகிறார்கள். சத்தியத்திற்குள் அன்பான தேவ சனமே, நீங்கள் பிதாவாகிய தேவனை விசுவாசிக்கிறீர்களா? அவரால் அனுப்பப்பட்ட குமாரன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்களா? பிதாவாகிய தேவனால் அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை விசுவாசிக்கிறீர்களா? அப்படியானால் உலக மக்களைப் போல கிறிஸ்தவ மக்களும் மதங்களில் ஒன்றாக, பண்டிகைகளில் ஒன்றாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடி வருகிறதை போல நீங்களும் கொண்டாடுகிறதை விட்டு வேத வசனத்தின்படி கிறிஸ்துவின் பிறப்பின் நோக்கம் இன்னதென்று ஆராய்ந்து அறிந்து பிதாவாகிய தேவனை சத்தியமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அவரை அறிவிக்க சாட்சியாக சொல்ல வந்தார் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்காக பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து குமாரனாகிய இயேசு பூமிக்கு மனிதனாக வந்தார் என்பதை விசுவாசியுங்கள். அவருடைய வார்த்தையை, சத்தியத்தை நீங்களும் நானும் விசுவாசித்து அவருக்காக வாழ வேண்டும் என்றால் நாம் சத்தியவானாக இயேசு சொன்ன வசனத்தை ஒவ்வொரு நாளும் நம்முடைய காதுகளிலே கேட்டு இருதயத்திலே விசுவாசித்து கிறிஸ்துவின் பிறப்பின் நோக்கத்துக்காக நாம் ஒவ்வொரு நாளும் சத்தியவானாக வாழ வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். சத்தியவான் எவனும் இயேசு கிறிஸ்துவின் சத்தியம் கேட்கிறார். இயேசு கிறிஸ்துவின் சத்தியம் என்ன? பிதாவாகிய தேவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளுமே இயேசு கிறிஸ்துவின் சத்தியம். பிதாவாகிய தேவனுடைய சத்தியம் என்ன? எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் தேவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று 1 தீமோத்தேயு 2:4 எழுதியிருக்கிறதல்லவா? நீங்களும் நானும் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு முழுக்கு ஸ்நானம் பெற்று பிதாவாகிய தேவன் இயேசுவுக்கு சொன்ன சத்தியங்களை ஏற்று இயேசுவானவர் இடத்திலிருந்து எடுத்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சபைக்கு சொல்லுகிற சத்தியத்தை ஏற்று ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் பிறப்பினால் உண்டாகிற ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொண்டாட்டமாக அனுபவித்து வாழ்கிற தேவ ஜனமாக, பிதாவாகிய தேவனுக்கு பிள்ளையாக நாம் வாழ வேண்டாமா? இதனை அறிந்து உணர்ந்து வேத வசன சத்தியத்தின் அடிப்படையிலே சிந்தித்து பேசி செயல்பட்டு குற்றமற்ற வாழ்க்கையை, சத்தியத்தை கைக்கொண்டு வருகிற நீதியுள்ள வாழ்க்கையை நடத்த நம்மை ஒப்புக் கொடுப்போம். சத்தியத்தையும் அறிவோம், சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். ஆமென்.